ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றிக்கும் பிரதமர் பிறந்தநாளுக்கும் அர்ப்பணிப்பு. ஹரியானாவில்இருந்து சைக்கிள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உதகை வந்த தீபக் ஷர்மாவிற்கு பாஜக உற்சாக வரவேற்பு. பாகல்ஹாம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா மேற்கொண்ட ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றியை தொடர்ந்து நாடு முழுவதும் கொண்டாட்டம் நடைபெற்று வருகிறது. அதனுடன் இணைந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஹரியானாவை சேர்ந்த இளைஞர் தீபக் ஷர்மா சிறப்பு சைக்கிள் பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஹரியானா மாநிலம் பானிபட்டில் துவங்கிய இந்த பயணம் டெல்லி, ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா வழியாக வந்து இன்று நீலகிரி மாவட்டம் உதகை வந்தடைந்தது. உதகையில் பாஜக மாவட்ட தலைவர் தர்மன், முன்னாள் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் ஆகியோர் தலைமையில் பாஜக நிர்வாகிகள், மகளிர் அணியினருடன் சேர்ந்து தீபக் ஷர்மாவிற்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மலர் மாலைகளால் அலங்கரித்து பாராட்டிய மாவட்ட தலைவர் தர்மன், தேசிய ஒற்றுமைக்கும் தேசபக்திக்கும் எடுத்துக்காட்டாக இந்த சைக்கிள் பயணம் அமைகிறது என்று பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தீபக் சர்மா, முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது தீராத பற்று கொண்டுள்ளேன். அவரை நேரில் சந்திக்க வேண்டும் என்பதே என் பெரும் ஆசை என உருக்கமாக தெரிவித்தார். வரவேற்பு நிகழ்ச்சிக்கு பிறகு உதகையிலிருந்து கோவைக்கு தனது சைக்கிள் பயணத்தை தொடர்ந்து சென்றார். அவரை பாஜகவினர் வாழ்த்தி வழியனுப்பினர்.
நமது காரியகர்த்தா ஹரியானா மாநில மாநிலத்திலிருந்து ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை முன்வைத்து இந்தியா முழுவதும் சைக்கிள் பே- பேரணி செல்ல வேண்டும் என்று கிட்டத்தட்ட நூறு மாவட்டத்தை கடந்து இன்றைய தினம் நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நமது உதகை நகரிலே நம்மோடு கலந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நமது நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவருடைய சைக்கிள் பேரணி வெற்றியடைய வேண்டும். அவருக்கு நமது ஆபரேஷன் சிந்தூர் நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் சென்றடைய வேண்டும் சைக்கிள் பேரணி மூலம் மூலமாக என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
भारत माता की, भारत माता की।